ஏசாயா 53:5 சொல்லப்பட்டு இருக்கின்றது, உம்முடைய காயங்களினால் நான் குணம் அடைகிறேன் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நேரத்திலே ஆண்டவருடைய காயம் உங்களை தொட போகின்றது. உண்மையிலும் உண்மையுமாக விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களை குணப்படுத்துவார். அனைவரும் முழங்கால் படியிடுவோம். முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். எப்படிப்பட்ட வேதனையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேதனையையும் உங்களுடைய நோய்களையும் குணமாக்கக்கூடிய நேரம் இது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. திருப்பாடல்கள் 107வது அதிகாரம் 20வது இறை வார்த்தையில், தம் வார்த்தையை அவர் அனுப்பி அவர்களை குணமாக்கினார் என்று. இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டிருக்கிறீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தை மனு உருவான தெய்வம் உங்களை தேடி இந்த பலி பீடத்திலே இருக்கின்றாரே, இந்த பரிசுத்தமான பலி மேடையில் இருந்து உங்களை உற்று கவனித்துக் கொண்டு இருக்கிறாரே, அவர் உங்களை ஆசீர்வதித்து தொடக்கூடிய நேரமாய் இருக்கின்றது. எனவே கேளுங்க, உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து கேளுங்க, ஆண்டவரோடு பேசுங்க. இயேசுவே என்னை தொடும், இயேசுவே என்னை தொட வாரும். பர்திமேயு குருடனை தொட்டு குணமாக்கினீரே, தொட்ட பெண் குணம் அடைந்தாலே, கானாவூர் கல்யாணத்திலே அற்புதங்களை செய்தீரே, அதே போல் என்னுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய உடலிலும் ஒரு அற்புதத்தை செய்யும் என்று ஆண்டவரை நோக்கி கேளுங்க. யாருக்காவது ஜெபிக்கலாம். நீங்கள் ஜெபித்துக் கொண்டு இருக்கலாம். நீங்கள் ஜெபிங்க, கேளுங்க, கேளுங்க. கேட்க கேட்க அற்புதம் நடக்கும். இயேசு குணமாக்குவார். ஆண்டவர் உங்கள் நடுவில் இருக்கின்றார். உங்கள் நடுவிலே உலாவிக் கொண்டு இருக்கின்றார். உங்களை தேடி வந்திருக்கின்றார். உங்களை தொட்டு கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. இந்த நேரத்திலே நோய்களை குணமாக்கக்கூடிய வேளை இது. நாம் 3 யோவான் 2வது வார்த்தையில் வாசிக்கின்றோம். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வதை போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஜெபிப்பீர்களா? இயேசுவே என்னை குணமாக்க வாரும், இயேசுவே என்னை தொடும், என் மீது மனம் இறங்கும், நான் பாவிதான் இயேசுவே, என் மீது மனம் இறங்கி என்னை குணமாக்கும் சுவாமி என்று சொல்லி கேளுங்க. ஆண்டவர் இந்த நேரத்தில் உங்கள் அருகில் இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவர் சில பேரை தொட்டுக்கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவர் உங்கள் நடுவில் இருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. விசுவாசிகள் அற்புதத்தை பெற்றுக் கொள்வார்கள். ஆண்டவரை சொந்தமாக்கி கொண்டவர்கள் இந்த நேரத்திலே ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த அற்புத குணத்தை பெற்றுக் கொள்வதை பார்க்க முடிகின்றது. கேளுங்க, இயேசுவே என் மீது மனமிறங்கி என்னை தொடும் ஐயா, என் குடும்பத்தில் இருக்கிறவர்களை தொடும். பொல்லாப்பான கேன்சர் நோய்கள் இயேசுவின் நாமத்தினால் மாறி போவதாக.
கேளுங்க, பேசுங்க, இயேசுவிடம் கேளுங்க. உங்களை படைத்தவர், உங்களுடைய உள் உறுப்புகளை உருவாக்கியவர், உங்களை அழகுள்ளவராய் பார்த்தவர் இந்த நேரத்திலே உங்களை தேடி வந்திருக்கின்றார்.
இயேசுவே, இயேசுவே, இயேசுவே,
அவரிடம் கேளுங்க, இயேசுவே, நீர் இல்லாமல் நான் இந்த இடத்தை விட்டு நான் போக மாட்டேன் என்று சொல்லி கேளுங்க.
இயேசுவே, ஆமென். இயேசுவே,
விடாப்பிடியாக அந்த கானானிய பெண் கேட்டதை போல இப்பொழுது கேட்பீர்களா?
இயேசுவே,
உங்களுடைய நடுவிலே ஆண்டவர் பொல்லாப்பான நோய்களை குணமாக்குகின்றார்.
இயேசுவே, இயேசுவே,
ஆண்டவர் இந்த நாளிலே அநேக பிள்ளைகளை குணமாக்கி கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது.
நன்றிப்பா.
இயேசுவுக்கு முன்பாக இருக்கிறீர்கள், வல்லமைமிக்க தெய்வத்திற்கு முன்பாக நீங்கள் இருக்கிறீர்கள், சாதாரண மனிதருக்கு முன்பாக அல்ல.
இயேசுவே, இயேசுவே,
இயேசு என்கின்ற இரட்சகர் உங்களுக்காக இந்த உலகத்தில் கடந்து வந்து உங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய நோய்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தவர் இந்த நேரத்திலே உங்களை குணமாக்கி கொண்டிருக்கின்றார்.
ஆமென்.
கூப்பிடுங்க, இயேசுவே வாருமையா, கொண்டவரே வாருமையா என்று சொல்லி கூப்பிடுங்க.
இயேசுவே வாரும். இயேசுவே, இயேசுவே வாரும்.
உங்கள் மீது இரக்கமும் அருளும் கொண்ட தெய்வம் இந்த நேரத்திலே அற்புதங்களை செய்கின்றார்.
இயேசுவே, ஆமென்.
கேளுங்க, யாராவது கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கலாம், தலை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்களை ஆண்டவர் தொடுகின்றார்.
இயேசுவே வாங்கப்பா. இயேசுவே,
5 பேர்கள் தலை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள், அவர்களை தொட்டு குணமாக்கி கொண்டிருக்கின்றார்.
இயேசுவே,
தீராத தலை வலி, எவ்வளவோ மருந்துகளை சாப்பிட்டாகிவிட்டது. அணு தினமும் தூங்குவதற்கு முன்பாக மருந்து சாப்பிடாமல் படுப்பது இல்லை. அப்படிப்பட்ட நபர் 5 பேருடைய தலை வலி ஆண்டவர் குணமாக்குகின்றார். இந்த நேரத்திலே இந்த இடத்திலே கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சகோதரிக்காக ஒரு சகோதரி ஜெபித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது.
இயேசுவே, இயேசுவே,
ஆண்டவர் இந்த கேன்சர் உள்ள இடத்திலே தன் ஆணி தழும்புள்ள கரத்தை வைத்து குணமாக்குகின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இயேசுவே, நன்றிப்பா.
இயேசுவே நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசுவே, இயேசுவே, நன்றி சுவாமி,
நீர் அற்புதங்களை செய்வதற்காக உமக்கு நன்றி. பிள்ளைகளை தொட்டுக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
நன்றி சுவாமி,
கண்ணீர் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்ட 2 நபர்களுக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடியவர்கள் உண்டு. அந்த 2 பேருக்கும் மருத்துவர் சொல்லி இருக்கின்றார், ஆபரேஷன் செய்யாமல் இனி அந்த சகோதரன் இந்த இடத்தில் வாழ முடியாது என்று.
இயேசுவே,
அந்த நோயை ஆண்டவர் இந்த நேரத்திலே குணமாக்குகின்றார்.
நன்றி இயேசுவே, நன்றிப்பா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நேரத்திலும் கூட முதுகு எலும்பினால், முதுகு எலும்பில் இருக்கக்கூடிய பாதிப்பு, முதுகு தண்டு வடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாதிப்பு, அந்த டிஸ்க் பிரச்சனையினால் இருக்கக்கூடிய ஒரு சகோதரியை ஆண்டவர் தொட்டு குணமாக்குகின்றார். ஆண்டவரே நன்றி அப்பா, நீர் குணமாக்குவதற்காக நன்றி. பிள்ளைகளை தொட்டு அற்புதத்தை செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நடக்க முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சகோதரன் வீல் சேரில் தான் எப்பொழுதும் அவர் போய் கொண்டிருப்பார். அவருக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய 7 சகோதரிகளும் சகோதரர்களும் உண்டு. உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கின்றார். அந்த நேரத்திலே உங்களுடைய ஜெபத்தை வான தூதர்கள் தூபத்தை போல் எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். கேளுங்க, அவர்களை முழுவதும் ஆண்டவர் குணமாக்குவார். இந்த நேரத்திலே ஆண்டவர் அற்புதத்தை செய்து கொண்டு இருக்கின்றார். தீராத நோய்களை குணமாக்கக்கூடிய தெய்வம், மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கக்கூடிய தெய்வம் நமது நடுவில் இருந்து அற்புதங்களை செய்து கொண்டு இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒரு சகோதரி குழந்தை பாக்கியம் இல்லாத தன்னுடைய மகனுக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றார். என்னுடைய மகனுக்கு திருமணம் ஆகி பல வருடங்கள் ஆகிவிட்டது, இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லையே என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே கற்பத்தின் கனியை ஆசீர்வதித்து உங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்து கண்ணீரை கண்டு இந்த நாளிலே அற்புதம் செய்கின்றார். உங்களை இந்த இடத்தில் ஒரு சாட்சியாக ஆண்டவர் வைக்கப் போகின்றார். அதே போன்ற நாளிலே திருமண தடைகளுக்காக ஜெபிக்கக்கூடியவர்கள் உண்டு. என்னுடைய மகளுக்கு 32 33 வயதுகள் ஆகிவிட்டது, நல்ல மன வாழ்க்கை கிடைக்கவில்லையே, ஆண்டவரே நீர் உருவாக்கிய ஒரு மணவாளனை கொடும் என்று ஜெபிக்கக்கூடிய 3 சகோதரருடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அவருடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்கின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, அற்புதத்தை செய்வதற்காக உமக்கு நன்றி. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டு இருக்கின்றார். தொடர்ந்து கேளுங்க, கேட்டுக்கொண்டே இருங்க. உங்களுடைய ஏதாவது விதத்தில் விடுதலை தேவைப்படுகின்றது. பாவ பழக்க வழக்கங்களை விட முடியாமல் இருக்கலாம். உங்கள் கணவர் குடிகாரனாக இருக்கலாம். மனைவி சொல் பேச்சு கேட்காதவளாக இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் அந்த குடும்பத்தில் சமாதானத்தை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். உங்களை ஒரு சாட்சியாக, சாட்சி உள்ள ஒரு மகனாக, ஒரு மகளாக ஆண்டவர் வைத்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரிடம் கேட்போம், ஆண்டவரிடம் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நமது நடுவில் இருக்கின்றார், நம்மோடு வாசம் செய்து கொண்டு இருக்கின்றார். அவரிடம் மன்றாடுங்க. பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கின்றாரே. அந்த பரிசுத்த ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அசைவாடும் ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கின்றார். கேளுங்க, இன்னும் சில காரியங்களில் உங்களுக்கு விடுதலை தேவை, அற்புதம் தேவை. ஆண்டவர் சொல்லுகின்றார், இன்னும் என் மகள், என்னுடைய மகள்மார்கள் விசுவாச குறைவினால் இருக்கிறார்கள். அவருடைய விசுவாசத்தை அதிகரித்து அவர்கள் நல்ல ஒரு பாவ மன்னிப்பை பெற்ற பிறகு நான் அற்புதத்தை செய்வேன் என்று சொல்லுகின்றார். யார் யாரெல்லாம் மனம் மாறுகிறீர்களோ, யார் யாரெல்லாம் இன்னும் என்னுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை என்று சொல்லி இந்த இடத்தில் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறீர்களோ, ஆண்டவர் உங்களை பார்த்துதான் சொல்லுகின்றார், நீ மனமாறு சகோதரியே, நீ மனமாறு சகோதரனே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் அற்புதம் செய்வேன். உன்னை படைத்தவன் நான் அல்லவா? உன்னை உருவாக்கியவன் நான் அல்லவா? நான் எனது சாயலாக படைத்தேனே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு நன்றி. குணமாக்கும் ஆண்டவரே என்ற பாடலோடு வரிகளோடு சேர்ந்து ஆண்டவர் இந்த நாளிலே நம்முடைய விண்ணப்பத்தை கேட்பவரே, கண்ணீரை காண்பவரே, நம்மை குணமாக்கும் தெய்வம் நமது நடுவில் இருக்கின்றார். அப்படியே அமர்ந்து கொள்வோம். சில மணி துளிகள் இந்த பாடலின் வரிகளோடு சேர்ந்து தொடர்ந்து நாம் செபித்து இன்னும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளப் போகின்றோம்.
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே. மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே. மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே. ஐயா அதிசயம் செய்பவரே. ஐயா அதிசயம் செய்பவரே. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகமாக்கினீரே.
சேர்ந்து பாடுவோம்.
சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகமாக்கினீர். சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகமாக்கினீர். ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீர். ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீர். என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.